வணக்கம் மீண்டும் எல்லோருக்கும். நான் கவிஞன்.திருமலைத்தென்னவன் பேசுகின்றேன். ஒரு அதாவது Vavuniya நகரத்தில் பூந்தோட்ட சந்தியில் அமைந்துள்ள ஒரு மீன் கடைக்கு வந்தேன். இவர்தான் அந்த மீன் கடையின் என்ன பேர் கூட சொல்லுங்கள் நீங்கள்?
Hafeel.
சாஃபியா மீன் கடை. வந்தேன், நல்லா இருக்கு அந்த மீன் கடை. மலிவாகவும் நிறைய மீன்களும் இருக்குது. அந்த நேர்த்தியாகவும் அழகாகவும் துப்புரவாகவும் அழகான முறையில் எங்களுக்கு அந்த சேவை செய்கின்றார். ஒரு மீன் எடுத்த நான் அந்த மீனை எங்களுடைய நண்பர் மிக விரைவில் வெட்டுவார். பாருங்கள், இந்த வெட்டுற விதத்தை காட்டுறேன் இப்பொழுது பாருங்கள். தொடர்ந்து காட்டுறேன் பாருங்கள். இறால் இருக்குது, பெரிய பெரிய மீன் எல்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்ன மீன் இருக்குது? அல்ல எல்லாம் நிறைய மீன்கள் இருக்குது பார்த்தீங்களா. நண்டுகள். இப்போ நீங்கள் வேண்டிய பொருட்களை இந்த இடத்துல வந்தீங்கன்னா வாங்கலாம். இங்கே பாருங்கள், பெரிய பெரிய பொருள். இது என்ன மீன் இது?
இருக்கு.
திருக்க பாருங்கள், எந்த பெரிய திருக்கை இருக்குன்னு சொல்லி. எத்தனை கிலோ வரும் இது? இது கிட்டத்தட்ட
ஒரு 30 கிலோ வந்து வெட்டி துண்டு
30 கிலோ வந்தது ஒரு திருக்கை. வாவ், ஓகே.
துண்டு.
பார்த்தீங்களா எவ்வளோ மீன்கள் இருக்குது. நீங்கள் வவுனியாவில் இருப்பவர்கள் இங்கே வந்து நீங்கள் கொள்முதல் செய்யலாம். உண்மையிலேயே அதிக விலை இல்லை. நான் இந்த ஏரியாவில் கன்னடத்தில் பார்த்தேன். இவர்கிட்ட மீன் கொஞ்சம் மலிவாக இருக்கின்றது, துப்புரவாக இருக்கின்றது, ஃப்ரெஷ்ஷாக இருக்கின்றது. இப்பொழுது ஒரு மீன் நான் வாங்கினான். அந்த மீனை பாருங்கள், இவ்வளோ விரைவில் அந்த மீனை வெட்டி தரான்றதை எங்களுடைய நண்பர் வெட்டுவார். இப்பொழுது பாருங்கள், கடகடன்னு வெட்டுவார். பாருங்கள், எத்தனை நிமிஷம் எடுக்கணும்னு நீங்களே பார்க்கலாம். பாருங்கள், ஒரு மீன் வாங்கினான் பாருங்கள், வெட்டுறார். கத்தி ரொம்ப கூர்மையாக இருக்குது. நான் நினைக்கிறேன் மிக பட்டாலே அப்படி ரெண்டு துண்டு ஆகுது. அவ்வளோ கூர்மையான கத்தி. கடகடன்னு வெட்டுறார் பாருங்க. அதான் நினைக்கிறேன் நிமிஷம், 2 நிமிஷமா, ஒரு நிமிஷம், 1.5 நிமிஷம். பார்த்தீங்களா அவ்வளோ கடகடாண்டு வெட்டுறார். ஒரு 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 தட்டில் அப்படியே டக்குனு கீழே பதியுது அந்த கத்தி. அவ்வளோ கூர்மையான கத்தி. இந்த வெட்டி முடிஞ்சது பார்த்தீர்கள் தான். இந்த வெட்டிட்டார். கொடுத்த உடனே டக்குன்னு வெட்டிட்டார். பாருங்க, அவ்வளோ ஸ்பீட்டு, நல்ல சர்வீஸ். ஆகவே நீங்கள் வவுனியாவில் இருக்கிறவர்கள் இந்த பூந்தோட்ட சந்தியில் உள்ள மதீனா, இந்த மதீனா ரோட்டா, மதீனா நகர் பக்கத்தில் உள்ளது.
மதுரை நகர்.
அதில் வெட்டி முடிஞ்சது பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் கொள்முதல் செய்யலாம். நான் ஷஃபியர் வலா முடிஞ்சால் நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள். இந்த ஜங்ஷன்லேயே நான் எடுத்து உங்களுடைய இந்த பூந்தோட்ட ஜங்ஷனையும் போடுறேன். தொடர்ந்து பாருங்கள். நன்றியா.
இது வந்து Vavuniya நகரத்தில் இந்த poonthottam என்ற இடத்துல பூந்தோட்டம் ஜங்ஷன். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் இருக்குது. இந்த பூந்தோட்டத்துக்குரிய அத்தனை பொருட்களும் இந்த இடத்தில் வாங்கலாம். பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ கடை இருக்குன்னு. இது அந்த பூந்தோட்ட ஜங்ஷன், அதாவது பூந்தோட்ட சந்தி. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் இருக்குது. இதுக்கு பக்கத்தில் அந்த மீன் கடை இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அதான் இந்தியாவில் இதில் இந்த பூந்தோட்டத்தில் ஒரு முக்கியமான இடம் ஏன் என்று சொன்னால், இந்த Vavuniya மாவட்டத்திலேயே டீச்சர்ஸ் ட்ரைனிங் காலேஜ், அதாவது வந்து ஆசிரியர் பயிற்சி கல்லூரி, ஒரு பெரிய கல்லூரி இருக்கின்றது. பல ஏக்கர் இடத்தை பிடித்தது. நிறைய டீச்சர்ஸ் இங்கே ட்ரைனிங் எடுக்கிறார்கள். ஆகவே இது ஒரு முக்கியமான இடம் இந்த பூந்தோட்ட சந்தி. ஆகவே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, முடிஞ்சா என்ன செய்யலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். உங்கள் அன்பு கவிஞன்.திருமலைத்தென்னவன்.